அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா ஆகியோரின் நடிப்பில் சேகர் கம்முலா இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் குபேரா. இத்திரைப்படத்தை சுனில் நரங், புஸ்கர் ராம் மோகன் ராவ், அஜய் கைகாலா ஆகியோர் தயாரித்துள்ளனர். தேவிஸ்ரீ பிரசாத் இத்திரைப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். தெலுங்கில் உருவாகியுள்ள இத்திரைப்படம் தமிழ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளிலும் வெளியாகிறது. ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ள இத்திரைப்படம் வருகிற ஜூன் 20ஆம் தேதி உலகமெங்கும் வெளியாகவுள்ளது. இந்த நிலையில் நேற்று இத்திரைப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் இவெண்ட் நடைபெற்ற நிலையில் இத்திரைப்படத்தின் அட்டகாசமான டிரெயிலர் வெளிவந்தது. இத்திரைப்படத்தின் ட்ரெய்லரில் இடம்பெற்ற காட்சிகளை பார்க்கும்போது பிச்சைக்காரராக இருக்கும் தனுஷை நாகார்ஜுனா தனது சொந்த காரியத்திற்காக பணக்காரராக வேஷம் போட வைக்கிறார். இறுதியில் தனுஷே நாகார்ஜுனாவின் பிரச்சனையாக உருவெடுக்கிறார். இதுதான் இத்திரைப்படத்தின் கதைக்கரு என யூகிக்க முடிகிறது. தனுஷ் எப்போதும் நடிப்பின் அரக்கன்தான், அதனை தனியாக கூறத்தேவையில்லை. குபேரா திரைப்படத்திலும் தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார் என டிரெயிலர் பார்க்கும்போது தெரிய வருகிறது. மேலும் இத்திரைப்படம் மிகவும் விறுவிறுப்பாக நகரும் வகையில் திரைக்கதையை அமைத்திருக்கிறார்கள் என ட்ரெய்லரை பார்க்கும்போது அறிய முடிகிறது. மொத்தத்தில் இத்திரைப்படத்தின் டிரெய்லர் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை எகிற வைத்துள்ளது. தனுஷ் நடிப்பில் இதற்கு முன் வெளியான ராயன் திரைப்படத்திற்கு சுமாரான வரவேற்பே கிடைத்தது. அந்த வகையில் குபேரா திரைப்படம் நிச்சயம் வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.